ஹாய், Pazhamporiyum Beefum அடிப்பொலி காம்பினேஷனுங்க. சாப்பிட்ருக்கீங்களா? இது செய்கிறதுக்கு 1.5 கப்பு மைதா மாவு எடுத்துக்கணும். அப்புறமா அரை டீஸ்பூன் சோடாப்பு, 1/4 கப்பு அரிசி மாவு, அரை கப்பு சுகரு, இதில் கொஞ்சம் உப்பு, அப்புறமா ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ங்க, ஒரு கப்புக்கு நம்ம புளிச்ச தோசை மாவு இல்லைன்னா ஆப்ப மாவு இதை சேர்த்து தண்ணி விட்டு கரெக்டாக பஜ்ஜிக்கு வைக்கிற மாதிரி நம்ம கரைச்சி வச்சு ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் பண்ணணும். ரெஸ்டிங் முடிஞ்ச பிறகு கலருக்காக ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து அதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பழம்பொரிக்கு தேவையான நேந்திரம் பழம், ஏத்தம்பழம் சொல்லி அந்த 3 ஏத்தம்பழம் நான் எடுத்திருக்கிறேன். நல்லா பழுத்திருக்கக்கூடாது, இல்லை காயாகவும் இருக்கக்கூடாது. இதை ஒரு பழத்தை 3 துண்டாட்டு குறுக்க வெட்டியாச்சு. எண்ணெயில் சாரி அடுப்பில் எண்ணெயும் சூடாயிருச்சு. இனிமே பழம்பொரி செய்ய வேண்டியதுதான். ஒவ்வொரு பழத்துண்டையும் இந்த பேட்டரில் முக்கி பஜ்ஜி மாதிரி பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். நம்ம ஒரு 2 ஹவர்ஸ் ரெஸ்டிங் டைம் கொடுத்தோம்ல, அதனால அழகாக பொம்மி வருது பாருங்க, பியூட்டிஃபுல்லாக வருது பாருங்க. கோல்டன் கலரில் நல்லா ஒவ்வொன்றா பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். பழம்பொரியோட இன்னோவேஷன் குட்டி குட்டியாக காயின்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதில் ஒவ்வொரு காயினையும் நம்ம எடுத்து அந்த பேட்டரில் முக்கி எப்படி அந்த பெரிய பழம்பொரி பொரிச்சு எடுத்தோமோ அதே மாதிரி இதையும் நம்ம ஒவ்வொன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒத்த ஒத்தையா போட்டு பார்த்தேன்டே, கதை வேலைக்கு ஆகலை. அந்த ஆள என்ன செஞ்சாச்சு, அவ்வளோத்தையும் அள்ளி போட்டு கிண்டோ கிண்டுன்னு கிண்டி பின்ன ஒத்த ஒத்தையா எடுத்து பொரிச்சு எடுத்தாச்சுடே. எப்படி இதுவும் பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. குட்டி பிள்ளைங்க ஒவ்வொன்றா பொறுக்கி எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பழம்பொரிக்கான காம்பினேஷன் பீஃப் சொன்னேன் இல்லையா, சைடில் எலக்ட்ரிக் குக்கரில் அதுவும் ரெடி பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஐயோ வாசம் தூக்குதுங்க. வாவ், செம்மையாக இருக்குதுங்க. இங்கே பழம்பொரியும் ரெடி ஆயிடுச்சு. என்னை சுற்றி ஒரு 6 டிக்கெட்டு நிற்குதுங்க. இதுக்கு உதவி செய்யாட்டாலும் ரொம்ப ஓத்திரம் செஞ்சுட்டு இருக்காவ. ஓகே ஓகே, சாப்பிட போகிறது அவங்க தானே விட்டுறோம். பழம்பொரி ரெடி, காயின் பழம்பொரியும் ரெடி ஆயிடுச்சுது. பழம்பொரியை டேஸ்ட்டு பார்க்கலாமா? நான் ஒரு கரண்டி நல்ல பீஃப் ரோஸ்ட்டு சுட சுட எடுத்து வச்சுருக்கிறேன். 2 பழம்பொரி இப்போ எடுத்துருக்கிறேன். ட்ரிவாண்ட்ரம் சைட்லலாம் இந்த ரெண்டுக்குமே ரொம்ப சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த ஒரு காம்பினேஷனுக்குமே கிட்டத்தட்ட 120 வரை கேட்பாங்க. திருவனந்தபுரம், நாகர்கோயிலெல்லாம் ஃபேமஸ்ஸு. பட் நம்ம வீட்டில் செஞ்ச இஷ்டம் போல் செய்யலாம். சரியான டேஸ்ட்டுங்க, சும்மா இல்லை. சூடாக சூடாக அந்த பழம்பொரியும் பீஃபையும் சேர்த்து சாப்பிட்டா ஆஹா. இன்றைக்கி எங்கள் வீட்டு டின்னர் இதுதாங்க. கிறிஸ்மஸுக்கு ஈவுக்கு நாங்கள் செஞ்சுருக்குறோம். பிள்ளைகளுக்கு எதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு நினச்சேன், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.